நிக்காஹினுடைய இந்த சபையில் அல்லாஹுவினுடைய திருமண சட்டத்தை சாட்சியாளர்களாக இருந்து நிறைவேற்றுகின்ற ஒரு சபையில் இருக்கின்றோம். அல்லாஹுடைய சட்டம் நிலைநாட்டப்படுகின்ற சபைகள் அனைத்துமே பரக்கத்துக்குரியது, அல்லாஹுடைய அருளுக்குரியது. இந்த அடிப்படையில் இஸ்லாமிய திருமணங்கள் தொடர்பான வழிகாட்டல் இஸ்லாத்தில் ஆழமாக வழங்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை, திருமணத்தினுடைய ஒழுக்கங்கள், நிபந்தனைகள், அதனுடைய வழிகாட்டல்கள் என்று பேசப்போனால் வருடக்கணக்காக பேசலாம் என்ற அளவு ஆழமான விடயங்களை இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. இந்த திருமணத்தை மொழி ரீதியாக பார்க்கின்ற போது 1040 ஒத்தகருத்து சொற்கள் இருக்கிறது. திருமணம் என்ற இந்த வாசகம் அரபு மொழியில் நிக்காஹ் என்று சொல்லப்படும். இதனை 1040 ஒத்தகருத்து சொற்களால் இந்த உலகத்தில் மனிதர்கள் அழைத்து பிரயோகம் செய்துள்ளனர். அந்த அளவு மனிதர்கள் மனித இனம் தாண்டி பறவை இனம், மிருக இனம் என்று எல்லா இனங்களுக்கும் வாழ்க்கையின் வசந்தத்திற்காக, சந்தோஷத்திற்காக காட்டப்பட்ட ஒரு இயல்பான வழிமுறைதான் திருமணம் என்ற வழிமுறையாக இருக்கிறது. மதரசாவுடைய மாணவர்கள் திருமண சட்டங்கள் பற்றியே ஒரு வருடம் படிப்பார்கள், அதனுடைய ஒழுக்கங்கள் பற்றி இன்னொரு வருடம் படிப்பார்கள். அந்த அளவு விரிவான விஷயங்களை கொண்ட இந்த திருமணத்தினுடைய விஷயங்களை எல்லாம் ஒரு 15-20 நிமிடங்களில் முழுமையாக பேச முடியாது. என்றாலும் மிக முக்கியமாக இந்த சமூகத்திற்கு வழிகாட்டப்பட வேண்டிய சில விடயங்களை மட்டும் இந்த மஜ்லிஸில் நாங்கள் பார்க்கலாம். முதலாவதாக, திருமணம் என்பது இந்த உலகத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் குடும்ப சகிதமாக நிம்மதியாக வாழ்வதற்கான Allah காண்பித்து தந்த ஒரு வழிமுறை. சில நேரம் இந்த திருமணங்களால் நிறைய பிரச்சனைகள், வாழ்வில் குழப்பங்கள், நிம்மதியற்ற தன்மைகளை பார்க்கலாம். இதற்குரிய காரணிகளை இஸ்லாமிய அறிஞர்களில் சட்டங்களை உளவியல் என்ற அடிப்படையில் உளவியல் ரீதியாக வகுத்து பேசிய மிக முக்கியமான ஒரு அறிஞர் தான் அல்லாமா கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா. தன்னுடைய இஹ்யாஉ உலூமுத்தீன் என்ற ஒரு கிரந்தம் இருக்கிறது. அதில் இந்த நிக்காஹ் சம்பந்தமாக விரிவான பல தகவல்களை பேசுகிறார். அதில் ஒன்றுதான், ஆண் என்ற தகுதி இல்லாத ஒருத்தருக்கு திருமணம் முடித்து கொடுப்பதனால் பலவிதமான பிரச்சனைகளை வாழ்க்கையில் பார்க்கலாம். அதே போன்று பெண்ணினுடைய இயல்பான குறைபாடுகள் தாண்டி பிழையான வளர்ப்பால், தாய் தந்தையுடைய பிழையான வளர்ப்பால் ஒரு பெண்ணினுடைய குணம் கெட்டு போயிருந்தால் இதனால் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். இதில் இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு ஆண் என்ற தகுதியை எவ்வாறு அடையாளப்படுத்துகிறார் என்றால், Allah சொல்கின்ற குர்ஆனினுடைய ஒரு வாசகம், அர்-ரிஜால், ஆண் என்ற தகுதி என்ன தெரியுமா? கவ்வாமூன அலன் நிசா, பெண்களின் இயல்பான பலகீனத்தை வென்று அவர்களை ஆளுகின்ற அதிகாரம், ஆளுகின்ற திறமை, இதுதான் ஒரு ஆணுக்கு திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய தகுதியாக இருக்கிறது. எந்த ஒரு ஆண் ஒரு குழந்தையை வளர்க்க முடியாது இருக்கின்றானோ இந்த ஒரு ஆண் திருமணத்தில் சந்தோஷமாக வாழ முடியாது. இந்த இடத்தில் இமாம் கஸ்ஸாலி அவர்கள் குழந்தை என்று சொல்வது எதனை? ஒரு பெண்ணை பொறுத்தவரை ஒரு ஆண் அவனிடம் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல், ஆளுமை, அறிவு, இதனோடு ஒரு பெண்ணை ஒப்பிட முடியாது. ஒரு பெரிய தோற்றத்தில் உள்ள ஒரு குழந்தையை போல அறிவு, சிந்தனை, செயற்பாடு வழங்கப்பட்ட ஒரு படைப்பு தான் பெண் என்ற படைப்பு. இந்த பெண்ணினுடைய செயலை எப்போதும் ஒரு குழந்தையின் செயலாக பார்த்தால் இந்த ஆண் எந்த நேரத்தில் கோபப்பட வேண்டும், அதனை எப்படி கையாள வேண்டும், இந்த நேரத்தில் எப்படி சமாளித்து போக வேண்டும் என்ற உணர்வோடு இருப்பதுதான் திருமணத்திற்கான அடிப்படை தகுதியாக இருக்கிறது. ஒரு குழந்தையை ஒரு தகப்பன் பராமரிப்பு செய்யும் போது பிழையான வேலைகளை அந்த குழந்தை செய்தால் அந்த குழந்தையை எப்படி அவன் அந்த நேரத்தில் நடாத்தாட்டுகிறான், சமாளிக்கின்றான். அந்த குழந்தையை ஒரே அடியாக அவன் விலக்கி வைக்கவும் மாட்டான். குழந்தை என்ற பார்வையில் பார்ப்பதனால் அந்த பிழையை தந்தை என்ற அந்த இரக்க சுபாவத்தோடு கண்டிக்கின்றான். இதே மாதிரி தான் ஒரு பெண்ணை ஒரு கணவன் ஆள வேண்டும். இதுதான் அடிப்படை தகுதி. இந்த தகுதி இல்லாமல் தனி மனிதரால் கூட வாழ முடியாது. ஒரு மனிதன் அவனது குணம் கெட்டதாக இருந்தால், அடுத்ததற்கெல்லாம் கோபப்படுகின்ற, சமாளித்து போக தெரியாத குணம் இருந்தால் அந்த மனிதனால் தனியாக கூட வாழ முடியாது. இப்படி இருக்கின்ற போது அறிவும் செயற்பாடும் சிந்தனையும் தன்னை விட குறைந்த ஒரு பெண்ணை வாழ்வு முழுவதும் கூட்டிச் செல்ல முடியுமா என்றால் முடியாது. இதனை அழகான ஒரு உதாரணத்தினால் இமாமுனா கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா தெளிவுபடுத்துகிறார்கள்.
லை யஸஅ அல் ஃபஅரத ஹுஜ்ருஹா அலிகத்தில் மிக்னஸ ஃபீ துபுரிஹா. ஒரு எலி, அந்த எலிக்கென்று ஒரு புதர் இருக்கிறது. அந்த புதரினால் அந்த புதருக்குள் அந்த எலியால் கூட போக முடியாது. அந்த புதர் ரொம்ப சின்னதாக இருக்கிறது. அந்த எலி அதற்குள் பூர முடியுமா என்றால் பூர முடியாது. அப்படி இருக்கையில் அந்த எலி தன்னுடைய வாலுக்கு பின்னால் ஒரு தும்புக்கட்டை கட்டிக்கொள்கிறது. இதனால் போக முடியுமா? அதனாலே போக முடியாது. அப்படி இருக்கக்கூடிய எலி வாலில் தும்புக்கட்டை கட்டிக்கொண்டு உள்ளே போக முடியாது. இதே போலதான் சுயமாக தன்னால் கூட வாழ முடியாத ஒரு ஆண் எப்போதும் தன்னை விட அறிவிலும் தன்னை விட சிந்தனையிலும் குறைந்த ஒரு பெண்ணை பின்னால் கட்டிக்கொண்டு வாழ்க்கையை ஓட்டிச் செல்ல முடியாது. எனவேதான் ஒரு ஆணின் அடிப்படை தகுதியை உணராமல் திருமணம் செய்து கொடுக்க கூடாது. இதுதான் எங்களுக்கு இஸ்லாம் சொல்லியிருக்கக்கூடிய அழகான வழிகாட்டல். ஆனால் தகுதி பெரும்பாலும் இன்று பார்க்கப்படுவது எதில் பெரும்பாலும் பார்க்கப்படுகிறது? காசு இருக்கிறதா, பணம் இருக்கிறதா, வீடு இருக்கிறதா, தொழிலோடு இருக்கின்றாரா, இதுதான் பார்க்கப்படுகிறது. இஸ்லாம் சொல்கிறது, இந்த தகுதிகள் இருக்கிறதோட பலவிதமான திருமண பிரச்சனைகள் வரலாம். எனவே திருமண பிரச்சனைகள் வராமல் இருக்கக்கூடிய ஒரு ஆணின் தகுதியை பார்த்து திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மாணவர் சயீத் இப்னுல் முஸையிப் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுக்கின்றார். அவர் என்ன தகுதியை பார்த்தார்? இவர் ரிஜாலாக இருக்கிறாரா? குர்ஆன் சொன்னபடி ஒரு பெண்ணை அவளுடைய இயல்பான குறைபாட்டோடு அவளை வென்று வாழச் செய்யும் தகுதி இருக்கிறதா என்பதை பார்த்தார். மகர் கொடுப்பதற்கு கூட சயீத் இப்னுல் முஸையிப் ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடம் வசதி இருக்கவில்லை. சயீத் இப்னுல் முஸையிப் அவர்கள் ரெண்டு திர்ஹம், ரெண்டே ரெண்டு திர்ஹம் மகராக கொடுக்கிறார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மகரை வாங்கி அன்று இரவோடு இரவாக அவருடைய கதவுக்கு கீழால் தள்ளிவிட்டு வருகிறார். திரும்ப ஒரு கிழமை கழித்துதான் தன்னுடைய மகளையும் மருமகனையும் பார்ப்பதற்காக வேண்டி வருகிறார்கள். இதுதான் இஸ்லாமிய திருமணங்களில் தகுதி தகமை பார்க்கப்படுகின்ற முறையாக இருக்கிறது.
இதே போன்றுதான் ஒரு பெண்ணை பொறுத்தவரை குறைபாடுகள் இரண்டு வகை. ஒன்று, அல்லாஹுடைய படைப்பில் ஒரு பெண்ணை எப்படி குறைபாட்டோடு படைத்திருக்கின்றானோ இந்த குறைபாடுகள் ஆணோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது குறைவானதாக, குறைவான சிந்தனை, குறைவான யோசனை, குறைவான அறிவு, தடமாற்றம், பதற்றம், இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு பெண்ணினுடைய இயல்பான குணங்கள். இந்த குணங்களில் ஒரு ஆண் தனக்கு தகுதியாக இந்த பெண் இருக்க வேண்டும் என்று பார்ப்பது கூடாது, சமாளித்து வாழ வேண்டும். ஆனால் பெற்றோர்களுடைய வளர்ப்பினால், முறை தவறிய வளர்ப்பினால் கெட்ட குணங்கள் இருந்தால் இந்த குணங்களை உரிய முறையில் திருத்த பார்க்க வேண்டும், இல்லை என்றால் முறையாக பிரிய வேண்டும். இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா அவர்கள் திருமணம் தடுக்கப்பட்ட, திருமணம் முடிப்பதற்கு ஹராமாக்கப்பட்ட 19 வகையான பெண்களை கூறிவிட்டு திருமணம் முடிப்பதற்கு மக்ரூஹாக்கப்பட்ட 8 வகையான பெண்களை சொல்கிறார்கள். அதில் ஒரு வகைதான் அவர்களுடைய குணங்களில் மோசமானவர்கள். இந்த குணம் மோசமான பெண்கள் யார்? யாரை திருமணம் செய்தால் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியாது என்பதனை பற்றி சொல்லும் போது கால பஅதுல் அரப், சில அரபியர்கள் பெண்களின் கெட்ட குணங்களை 6 வாசகங்களில், 6 வார்த்தைகளில் குறிப்பிடுவார்கள். அதில் ஒன்றுதான் லா அன்னானா வலா ஹன்னானா வலா மன்னானா வலா ஹத்தாகா வலா சத்தாகா வலா பர்ராகா. இந்த 6 பெண்களையும் திருமணம் செய்தால் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியாது. இதனை இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா திருமணத்தின் போது ஒரு ஆண் இந்த குணத்தை விசாரிக்க வேண்டும் என்றும், பெற்றோர்கள் குழந்தைகளை வளர்க்கும் போது பெண் குழந்தைகளுக்கு இந்த 6 குணங்களும் வராமல் வளர்க்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான உளவியல் ரீதியான சிந்தனையையும் முன்வைக்கின்றார்கள். இதில் முதலாவதாக அவர்கள் சொல்வது அண்ணானா, எப்போது பார்த்தாலும் சுகமில்லை வருத்தமின்றி வீட்டிலேயே படுத்து கிடக்கக்கூடிய, தனது அறையிலேயே அணுங்கி அணுங்கி கிடக்கக்கூடிய பெண்ணாக இருந்தால் இந்த பெண்ணை மணம் முடிக்க கூடாது.
ஒரு மனிதனுடைய திருமணத்தின் ஆரம்பத்தில் சில மோகங்கள் இருக்கும், ஆசை இருக்கும். அந்த ஆசைகள் முடிந்ததற்கு பின்னர் இந்த பெண்ணினுடைய இந்த குணம் அவனுக்கு அப்படியே வெறுப்பாக மாறிவிடும். ஒரு பெண்ணினுடைய அழகை, ஒரு பெண்ணினுடைய இன்பத்தை அனுபவித்ததன் பிறகு இயல்பாக ஒரு மனிதன் பலவிதமான ஆசைகளை விட தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். இந்த நேரம் ஒரு கணவன் உழைக்க வேண்டும், அவன் வெளியில் செல்ல வேண்டும், தன்னுடைய வீட்டு வேலைகளை பார்க்க வேண்டும். எல்லாவற்றையும் அந்த கணவன் செய்துவிட்டு அவன் மனைவியின் மூலமாக நிறைவேற்ற வேண்டிய தேவை வரும்போது அந்த பெண் எப்போது பார்த்தாலும் தனக்கு நோய், சுகமில்லை, வருத்தம் என்ற அந்த காரணங்களை முன்வைத்தால் அண்ணானா, எப்ப பார்த்தாலும் அணுக்கமாகவே வாழ்க்கையை கழிக்கக்கூடிய பெண். இப்படியான பெண்களை திருமணம் முடிக்க வேண்டாம். அப்படி முடித்தால் அது பெண்ணின் இயல்பான குணமல்ல. அப்படி வளர்க்கப்பட்டதனால் பெற்றோர்கள் செல்லம் என்ற பெயரில் பிள்ளைகளுக்கு வேலையை பழக்காமல் அவர்களுக்கு ஓய்வை கூடுதலாக கொடுத்து பழக்குவதனால் திருமணத்தில் வாழ்க்கை ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதே போன்றுதான் வலா ஹன்னானா, அந்த அரபியர்கள் சொல்கிறார்கள், அவசரமாக கல்வால் மனதால் இன்னொரு ஆணுக்கு இசைவாக்கம் அடைகின்ற பெண். ஒரு பெண் அவளுடைய இயல்பான கற்பொழுக்கம் உள்ளவளாக இருக்க வேண்டும். யாரை பார்த்தாலும் ஒரு ஆணினுடைய வீரமான செயற்பாடு, ஒரு ஆணினுடைய நன்றான பணம், நன்றான அறிவு, அழகு, இதை பார்த்தால் கையில் இருக்கக்கூடிய ஆணை விடவும் இன்னொரு ஆணின் மீது அவசரமாக அவளுடைய ஆசை திரும்பிவிடும். இப்படியான இயற்கையான குணமுள்ளவளாக ஒரு பெண் இருந்தால் அந்த பெண்ணை திருமணம் முடிப்பதை இஸ்லாம் மக்ரூ, கூடாது என்று சொல்கிறது. இதற்கு காரணம் ஒரு பெண்ணினுடைய அல்லாஹ் படைத்த இயற்கை குணமல்ல, முறை தவறி பெற்றோர்களால் ஒழுக்கம் கற்பிக்கப்படாமல் வளர்க்கப்படுவதுதான் காரணம். எனவே ஒரு ஆண் இவ்வாறான பெண்களை தவிர்ந்து கொள்ள வேண்டும். இதே போன்றுதான் வலாமன்னானா, கணவனை சொல்லி காட்டுகின்ற, கணவனுக்கு சொல்லி காட்டுகின்ற ஒரு பெண்ணாக இருந்தால், என்னை எத்தனையோ பேர் திருமணம் கேட்டு வந்தார்கள், வசதி வாய்ப்புள்ளவர்கள் வந்தார்கள், பெரிய அந்தஸ்து கௌரவம் உள்ளவர்கள் வந்தார்கள், என்ன செய்ய என்றுதான் உங்களை நான் திருமணம் முடித்தேன் அல்ல, உங்களுக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, எல்லாவற்றையும் நாங்கள் தந்துதான் உங்களுக்கு திருமணத்தை நாங்கள் முடித்தோம். இப்படி சொல்லி காட்டும் பழக்கம், தன்னுடைய தரப்பால் செய்யப்பட்ட அந்த காரியங்களை சொல்லி காட்டும் வழக்கம் இருந்தால் அந்த வீட்டில் ஆணுக்கு நிம்மதி இல்லாமல் போகின்றது. இப்படியான திருமணங்களை முடிக்கக்கூடாது. இந்த குணம் ஒரு விதமான ஜாஹிலியத், இது பெற்றோர்களினால் பிழையாக முறை தவறி வளர்க்கப்படுவதனால் வருகிறது. இப்படியான பெண்களையும் முடிக்கக்கூடாது. இதே போன்றுதான் வலா ஹத்தாகா, எங்களுடைய பாசையில் சொல்வார்கள், கண்ணவிசி பிடித்த பெண்கள், எதை பார்த்தாலும் அதனை ஆசையோடு பார்க்கிறது. அந்த மாப்பிள்ளை 2 மாடி வீடு கட்டியிருக்கிறார், அவருக்கு கார் இருக்கிறது, அவருக்கு பெரிய தொழில், பெரிய வசதி, ஒரு நாளைக்கு 5000 உழைக்கிறார். இதை தன்னுடைய ஹதக்கத்துல் ஐன், தன்னுடைய கண்ணால் அப்படியே பெரிதாக பார்ப்பவள், கண்ணவிசுடன் பார்ப்பவள், இவள் வீட்டில் கணவனை நிம்மதியாக இருக்க விட மாட்டாள். அதே தொழிலை பெறுவதற்கு, அதே வாகனத்தை வாங்குவதற்கு, அதே மாதிரி நாளாந்தம் உழைப்பதற்கு இயலாத ஆண்களை போட்டு கஷ்டப்படுத்தி வாழ்க்கையே பிரிந்து போகும் நிலை வரும். எனவேதான் அதிகமான ஆசையுள்ள பெண்களை திருமணம் முடிக்க கூடாது. இதே போன்றுதான் வலா ஷத்தாகா முத்தஷத்திகத்துல் கலாம், எப்ப பார்த்தாலும் வளவள என்று பேசுகின்றவர்கள் என்று சொல்வார்கள். ஒரு ஆண் நிம்மதியாக இருக்க வேண்டிய சில நேரம் இருக்கும். கஷ்டப்பட்டு களைத்து போய் உழைத்து வேர்வை சிந்தி வார நேரம் நிம்மதி இருக்க வேண்டும். இந்த ஆணை நிம்மதியாக இருக்க முடியாமல் செய்கின்ற, எந்த நேரம் பார்த்தாலும் வளவளவென்று எதை பார்த்தாலும் பேசிக்கொண்டு நிம்மதியை அந்த ஆணிடமிருந்து பறிக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் இவர்களை திருமணம் முடிப்பதை இஸ்லாம் மக்ரூஹ் என்று சொல்கிறது. இதே போன்றுதான் பர்ராக்கா, எப்ப பார்த்தாலும் கண்ணாடிக்கு முன்னால் நின்று கொண்டு தன்னை சீவி சிங்காரப்படுத்திக் கொண்டு அழகுபடுத்திக் கொண்டு இருக்கக்கூடிய பெண்கள். கணவன் இருக்கும் போது அழகை காண்பிக்கலாம், இல்லாத போதும் அந்த பெண் அப்படியான ஒரு பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறாள் என்றால் அவளுடைய மனது அவளோடு இருக்காது. பிற ஆண்களுக்கு நான் அழகாக தெரிய வேண்டும் என்ற இயல்பான ஆர்வம் இருக்கும். எனவே இந்த பெண்களை நீங்கள் திருமணம் செய்ய வேண்டாம். எனவேதான் இந்த 6 வகையான பெண்களையும் திருமணம் செய்யக்கூடாது. அஸ்தாய் அல் அசதி என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிபர் இருந்தார்.
உலகம் முழுக்க பயணம் செய்வார். நல்ல மனிதர்களை கண்டு வாழ்க்கையின் பாடங்களை எல்லாம் படிப்பார். ஒரு நாள் இவருடைய பயணத்தில் இல்யாஸ் நபி அவர்களை சந்திக்கிறார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீண்ட 1000 வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு நபிதான் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம். இவர்களை சந்தித்து பேசுகின்ற போது, இதுவரை ஏன் நீங்கள் திருமணம் செய்யவில்லை என்று கேட்டார்கள். அந்த நேரம் அவர் சொல்கிறார், இந்த காலத்துடைய பெண்கள் எல்லாம் மோசமாக இருக்கிறார்கள், இதனால் நான் திருமணம் செய்யவில்லை. அந்த நேரம் இல்யாஸ் நபி அவர்கள் புத்தி சொல்கிறார், எல்லா பெண்களும் பிழையானவர்கள் அல்ல, 4 பெண்கள் இருக்கிறார்கள், இவர்களை தவிர்த்து கொள்ளுங்கள். அதில் ஒன்றுதான் ஆஹிரா, நாசிசா, முஹ்தலியா, முபாரியா. கெட்ட ஆண்களோடு தொடர்புள்ள பெண்கள், வாயடிக்கக்கூடிய பெண்கள், கணவன் என்ன சொன்னாலும் மறுத்து பேசக்கூடிய பெண்கள், என்ன பிரச்சனை வந்தாலும் என்னை தலாக் சொல்லிவிட்டு போ என்று ஹுல் ஐ கேட்கக்கூடிய முஹ்தலியா என்ற பெண்கள், முபாரியா எல்லாவற்றையும் போட்டியாக பார்க்கக்கூடிய பெண்கள். எனவேதான் இப்படியாக திருமணத்தில் இஸ்லாம் காட்டிய வழிகள் இருக்கிறது. இந்த வழிகளை நாங்கள் சரியாக பின்பற்ற வேண்டும். இந்த அடிப்படை தகுதிகளை பார்க்காமல் திருமணம் செய்வதனால் பலவிதமான பிரச்சனைகளுக்கு இஸ்லாமிய திருமணங்கள் ஆளாகுகின்றன. எனவேதான் திருமண வாழ்க்கை பாடங்கள் என்பது அது பரந்த கடல். இதில் ஏழுமான அளவு நாங்கள் ஏற்கனவே படித்து இதனுடைய பயன்களை வாழ்க்கையில் பெற்று திருமணங்களை நாங்கள் முடிக்க வேண்டும். இதன் மூலமாக சந்தோஷத்தை அல்லாஹ் வைத்திருப்பது சந்தோஷம், அதனை பெற வேண்டும். மாற்றமாக எப்ப பார்த்தாலும் பிரச்சனை என்ற அடிப்படையில் எங்களுடைய திருமணங்களை நாங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடாது.